அல்லாஹுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவில் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தோடு இந்த தர்பியா நிகழ்ச்சி மாணவர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாங்கள் முன்மாதிரி மிக்க இளைஞர்களாக நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்பது சம்பந்தமாக ஒரு சில செய்திகளை சுருக்கமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். கண்ணியத்துக்குரிய மாணவர்களே, சகோதரர்களே, அதாவது உண்மையில் நாம் எல்லோரும் இந்த மார்க்கத்தில் அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், அல்லாஹுவால் நலவு நாடப்பட்டவர்கள். நமது ஊரில் எத்தனையோ இளைஞர்கள், எத்தனையோ மாணவர்கள் இருந்தாலும் இப்படியான நிகழ்ச்சிக்கு நாங்கள் கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கிறோம் என்றால் நம்ம அவ்வளோ பேரையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுடைய அருளுக்கு சொந்தக்காரர்களாக தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்பதை முதலில் நாங்கள் புரிய வேண்டும். இப்படி ஒரு நிகழ்ச்சிக்கு நாங்கள் போக வேண்டும் என்கிற எண்ணம் எங்களுடைய உள்ளத்தில் வருகிறது என்று சொன்னால் அல்லாஹ் எங்களை நலவின் பக்கம் அழைக்கிறான். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மையுரிதில்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். எந்த ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ அந்த மனிதனுக்கு அல்லாஹ் முதலில் செய்வது என்ன? மார்க்கத்தில் போதிய ஒரு அறிவை அவனுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். அப்ப இன்றைய உலகத்தில் எவ்வளவுதான் கல்வியில் ஒருவர் மேலோங்கி இருந்தாலும், பொருளாதாரத்தில் மேலோங்கி இருந்தாலும், அவருடைய சொத்து செல்வங்கள், அதே நேரம் அவருடைய பதவி பட்டங்கள் எவ்வளவுதான் பெரிய அளவில் இருந்தாலும், மார்க்க அடிப்படையில் அல்லாஹ்விடத்தில் யார் சிறந்தவர்? யார் சிறந்தவர்? யார் அல்லாஹுவால் நலவு நாடப்பட்டவர்? யார் இந்த மார்க்கத்தில் விளக்கம் கொடுக்கப்படுகிறாரோ, இந்த மார்க்கத்தில் பரிபூரணமான சட்டங்களை யார் படித்திருக்கிறாரோ அவர்தான் உண்மையாக நலவு நாடப்பட்டவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய மாணவர்களே, எங்களுடைய இளமை பருவம் என்பது, நாங்கள் சிறு பராயம் மாணவர்களாக இருக்கிற பருவம் என்பது அல்லாஹுடைய இந்த மார்க்கத்தை படிக்க வேண்டும். நாம் இந்த மார்க்கத்தில் அமல் செய்து நன்மைகளை சம்பாதித்து நாளை மறுமையில் சுவர்க்கம் போக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். இதில் யாருக்காவது மாற்றுக்கிறது தெரியா? யாருக்கிட்ட கேட்டாலும் என்ன நோக்கம் எங்கிட்ட? மறுமையில் நான் சுவர்க்கம் போகணும். அப்போ சுவர்க்கம் போக வேண்டும் என்றால் மார்க்கத்தில் சொல்லப்பட்ட சட்ட திட்டங்களை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தணும். மார்க்கத்தில் சொல்லப்பட்ட சட்டத்திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றால் மார்க்கத்தை படிக்க வேண்டும். அப்போ இஸ்லாம் உலக கல்வியை முற்றுமுழுதாக புறந்தள்ளிவிட்டு மார்க்க கல்வியை மட்டும்தான் படிக்க வேண்டும் என்று சொன்ன மார்க்கம் அல்ல.
எங்களுக்கு ரெண்டு கல்வியும் மிக முக்கியம். உலகத்தில் வாழ்வதானால் உலக கல்வியும் முக்கியம், மறுமையில் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் மார்க்க கல்வியும் முக்கியம். ஆனால் இந்த ரெண்டு கல்வியிலும் இஸ்லாம் சொல்கிறது மார்க்க கல்விதான் ஒரு மனிதனுக்கு மிகச்சிறந்த கல்வி. ஏன்? அதுதான் ஆகிரத்துக்கான கல்வி. இந்த உலகத்தில் ஒரு படிக்கார், பெரும் ஒரு பதவியை அடைகிறார், ஒரு டாக்டராக இருக்கிறார், என்ஜினியராக இருக்கிறார், பெரும் சம்பளத்தோடு வாகனத்தோடு வசதி வாய்ப்பாக இருக்கிறார். இந்த வசதி வாய்ப்புகளும் அவருடைய செல்வங்களும் பட்டம் பதவிகளும் நாளை மறுமையில் அவருக்கு உதவி செய்யுமா? அவரை அல்லாஹ்விடத்திலிருந்து பாதுகாக்குமா? எதுவும் பயனளிக்காது. மௌத்தானால் எல்லாம் முடிஞ்சு. அவர் ஓடுன கார்ல இருந்து அவருடைய பதவி பட்டங்கள்லேருந்து எல்லாம் முடிஞ்சு. அதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், ஹலக்க அன்னி சுல்தானியா மா அகுனா அன்னி மாலியா, நான் சம்பாதித்த என்னுடைய சொத்து செல்வங்கள் எனக்கு பயனளிக்காமல் போய்விட்டதே என்று மனிதன் அல்லாஹ்விடத்தில் நாளை மறுமையில் அங்கலாய்ப்பான். அவனுடைய சொத்து செல்வங்களை கொண்டு அவன் வெற்றி பெற இயலாது. நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் லஞ்சம் கொடுக்க இயலாது. மலக்குமார்கள் எங்களை வழிநடத்துகிற பொழுது அங்கே லஞ்சம் கொடுத்து தண்டனைகளிலிருந்து தப்ப முடியாது. அப்ப அல்லாஹ் சொல்கிறான், மா அகுனா அன்னி மாலியா ஹலக்க அன்னி சுல்தானியா, என்னுடைய பட்டம் பதவிகள் அதிகாரங்கள் எல்லாம் அழிந்து போய்விட்டது என்று மனிதன் நாளை மறுமையில் சொல்லுவானாம். அப்ப நாங்கள் இந்த உலகத்தில் தேடுகிற இதையும் கொண்டு போய் பட்டம் பதவிகள் பணங்களை கொண்டு போய் நாங்கள் மறுமையில் வெற்றி அடையலாம். அப்ப மறுமையில் வெற்றி அடைய வேண்டுமாக இருந்தால் இந்த மார்க்கம் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று எங்களுக்கு வழிகாட்டியிருக்கிறதோ அதை செய்தால் மட்டும்தான் நாங்கள் என்ன செய்யலாம், வெற்றி பெறலாம். அப்போ இந்த மார்க்கம் எவ்வளவு பரிபூர்ணமான மார்க்கம். இந்த மார்க்கத்தில் நீங்கள் எதை எடுத்தாலும் அழகான வழிகாட்டல்கள் சொல்லப்படுது. எந்த ஒரு இபாதத்தை எடுத்தாலும், எந்த ஒரு நடைமுறையை எடுத்தாலும், எந்த ஒரு கொடுக்கல் வாங்கலை எடுத்தாலும், வியாபாரத்தை எடுத்தாலும், நீங்கள் எதற்குள் போனாலும் அதற்கு மார்க்கம் வழிகாட்டி. அதனால தான் இஸ்லாத்தை நாங்கள் பரிபூரணமான மார்க்கம் என்று சொல்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான், இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தீன் என்பது இஸ்லாமிய மார்க்கம் தான் என்று குர்ஆன் சொல்கிறது. அப்போ இந்த மார்க்கத்தை ஒரு நபி அனுப்பி, அந்த நபியை இறுதி தூதராக அனுப்பி, அவருக்கு குர்ஆனையும் சுன்னாவையும் அவருடைய கையில் கொடுத்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த சமுதாயத்தை வழிநடத்தியிருக்கிறார். அப்ப ரசூலுல்லாஹ் எங்களுக்கு தெளிவாக சொல்லி தந்திருக்கிறார்கள், எதெல்லாம் செய்ய வேண்டும் ஹலாலான காரியங்கள், எதெல்லாம் செய்யக்கூடிய கூடாது ஹராமான காரியங்கள் என்பது எங்களுக்கு வழிகாட்டப்பட்டிருக்கிறதா இல்லையா? எங்களுக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கு தெளிவாக. இதை சாப்பிட வேண்டும், சாப்பிடக்கூடாது, இதை பேச வேண்டும், இதை பேசக்கூடாது, இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது, இங்கு போக வேண்டும், இங்கு போகக்கூடாது. இப்படி மார்க்கம் எங்களுக்கு மிக தெளிவான வழிகாட்டலை சொல்லி தந்தது. எதை எடுத்தாலும் சில காபிர்கள் வந்து சஹாபாக்கள்கிட்ட கேள்வி கேட்டார்கள், முஹம்மது உங்களுக்கு சிறுநீர் கழிப்பதையும் சொல்லித் தருகிறாரா? சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்வதை கூடவா இந்த மார்க்கம் உங்களுக்கு சொல்லித் தருகிறது என்கிற அளவுக்கு காபிர்கள் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலை கிண்டல் அடித்தார்.
ஆனால் இன்று விஞ்ஞானம் ஏற்றுக்கொள்கிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவு பழக்க வழக்கங்களில், அதே மாதிரி ஒரு மனிதன் தன்னுடைய தேவைகளை பூரணப்படுத்துகிற காரியங்களில் இஸ்லாம் காட்டுகிற வழிகாட்டல் தான் ரொம்ப சிறந்தது என்று இன்று வைத்தியத்துறையும் விஞ்ஞானமும் அங்கலாய்ப்பதை பார்க்கிறோம். அன்று காவிர்கள் நக்கல் அடித்தார்கள், கிண்டல் அடித்தார்கள். ஆனால் இந்த மார்க்கம் பரிபூரணமானது, அல்லாஹுடைய தீன் என்றும் இது மாறாத ஒரு மார்க்கம். அன்று தொடக்கம் இன்று வரைக்கும் தீன் என்றால் ஒன்றுதான். எது சொல்லித்தரப்பட்டிருக்கிறதோ அதில் எந்த மாற்றமும் வராது. அப்ப அந்த அளவுக்கு பரிபூர்ணமாக, பெர்ஃபெக்டாக அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் இந்த மார்க்கத்தை எங்களுடைய கையிலே தந்திருக்கிறார். அப்ப இது யாருக்கு மிக முக்கியமான ஒரு விடயம் என்றால் எங்களைப் போல இளைஞர்கள். நாங்கள் இப்போ இளைஞர்களாக சிறு வயதில்